வணக்கம். ஒரு கிராமத்தில் ஒரு விவசாயி இருந்தார். அவருடைய வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னால், அவர்கிட்ட கொஞ்சம் நிலம் இருந்தது. ஆடுகள் மாடுகள்லாம் வச்சு வளர்த்துட்டு இருந்தார். அதை வச்சு தான் அவருடைய வாழ்க்கை ஓட்டிகிட்டு இருந்தார். அவருடைய குடும்பத்துக்கான தேவைகளை அவர் வந்து தீர்த்துக்கிட்டு இருந்தார். இப்போ அவருடைய பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு வேட்டைக்காரர். அவர் வந்து ரெண்டு பெரிய நாய்களை வளர்த்துட்டு இருந்தார். வேட்டைக்கு போகும்போது அந்த ரெண்டு நாய்ங்களையும் கூட்டிகிட்டு போவார். வேட்டை முடிஞ்சு வீட்டில் இருக்கிற நேரங்களில் அந்த நாய்கள் என்ன பண்ணும்னா, வீட்டுக்குள்ளேயே சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்கும். சில நேரங்களில் பக்கத்து வீட்டுக்கு எகிரி குதிச்சு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஆடுகளை எல்லாம் வந்து கடிச்சு கொதறிடும். இப்படி போயிட்டு இருந்தது சூழ்நிலை. இந்த விவசாயிக்கு வந்து ரொம்ப வருத்தமாயிடும். இந்த நாய்கள் வந்து ஆட்டுக்குட்டியை கடிச்சு கொதறின உடனே அந்த ஆட்டுக்குட்டி படுற வேதனைகளை பார்த்து அவருக்கு வந்து ரொம்ப அவருக்கு ரொம்ப வேதனை ஆயிடும். அவர் பக்கத்து வீட்டுக்கு போய் அந்த வேட்டைக்காரர்கிட்ட சொல்லிட்டு இருந்தார், இந்த மாதிரி உங்கள் நாய்களை கொஞ்சம் கட்டி போடுங்க, தயவு செஞ்சு என்னோட ஆட்டுக்குட்டிகளை வந்து கடிச்சிருது அப்படின்னு. அவர் வந்து அதை சட்டை பண்ணல. போயா, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, அதுக்கெல்லாம் நான் என்ன செய்ய முடியும், நான் இங்கே நான் எவ்வளோ கட்டுப்படுத்தினாலும் அது போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்பிச்சிட்டார். இவருக்கு ரொம்ப வேதனையாக போயிடுச்சு. என்ன பண்ணுறது, இதுக்கு இதுக்கு ஒரு தீர்வே இல்லையா அப்படின்ற மாதிரி இவர் யோசிச்சுட்டு இருந்தார். மறுபடியும் மறுபடியுமே இது தொடர்ந்துட்டு இருந்தது. ஒரு நாள் ரொம்ப அதிகமாக பாதிப்பு ஆயிடுச்சு விவசாயியுடைய ஆட்டுக்குட்டிகளுக்கு இந்த நாய்களால். ரொம்ப கடிச்சு கொதறி அதை காப்பாற்ற முடியாத சூழ்நிலைன்ற சூழ்நிலை அந்த மாதிரி ஆயிடுச்சு. உடனே இவர் என்ன பண்ணார், அப்பவும் போய் மறுபடியும் கேட்குறார். விவசாயி போய் கேட்குறார், யோ, நாயோட சுபாவம் வந்து ஆட்டுக்குட்டியை பார்த்தா குறைக்கிறது கடிக்கிறது இதெல்லாம். நீ தான் உன் ஆட்டுக்குட்டிங்களை பத்திரமா வச்சுக்கணுமே தவிர, ஆடுகளை பத்திரமா வச்சுக்கணுமே தவிர என்கிட்ட வந்து நீ இதை புகார் சொல்லின்னு இருக்கக்கூடாது. நான் என்னால் ஒன்றும் பண்ண முடியாது, போ, நீ என்ன பண்ணுறியோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பிச்சிட்டார். இவர் என்ன செய்யறது, இவர் நம்ம போய் சொன்னால் கேட்கவே மாட்டேன்றாரு, பக்கத்து வீட்டுக்காரராக வேற இருக்கிறாரு, என்ன செய்யறதுன்னு புரியல இவருக்கு. உடனே இவர் என்ன பண்ணாரு, அந்த ஊர் பஞ்சாயத்து தலைவரை போய் பார்த்தார். பஞ்சாயத்து தலைவருக்கு இந்த விவசாயி பற்றி நல்ல நல்லா தெரியும். இவர் ஒரு நல்ல மனிதர், அமைதியான மனிதர் அப்படின்றதெல்லாம் அவருக்கு நல்ல பழக்கம். அதனால் அவர் என்ன பண்ணார், அவர் சொல்கிறதெல்லாம் பொறுமையாக கேட்டுட்டு இருந்தார். கேட்டுட்டு, நீ சொல்கிற விஷயங்கள்லாம் சரி, எனக்கு புரியுது. நான் நினச்சா பஞ்சாயத்து கூட்டி அந்த பக்கத்து வீட்டுக்காரர், உங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் வேட்டைக்காரர் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து விசாரணை பண்ணி அவருக்கு தண்டனை வாங்கி தர முடியும், அவருடைய நாய்ங்களெல்லாம் வந்து கட்டி போட வைக்க முடியும். ஆனால் அதில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னார். என்னங்கய்யா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இந்த விவசாயி கேட்டார். அப்போ வந்து இவர் என்ன சொல்கிறாருன்னா, நீ தேவையில்லாமல் ஒரு விரோதியை சம்பாதிச்சுக்கிற மாதிரி ஆகிடும், ஒரு எதிரியை சம்பாதிக்கிற மாதிரி ஆகிடும். உனக்கும் அது சொந்த வீடு, வேட்டைக்காரருக்கும் அது சொந்த வீடு. பொழுது வெடிஞ்சா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்துக்கணும். தினம் அந்த தெருவில் தான் ரெண்டு பேரும் நடமாடுவீங்க.
ஒரு குடும்பமும் இன்னொரு குடும்பமும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துன்னு தான் ஆகணும். இப்படி இருக்கிற சூழ்நிலையில ரெண்டு பேரும் நண்பர்களாக இருக்கிறதுக்கு விரும்புறீங்களா இல்லை எதிரிங்களா இருக்கிறதுக்கு விரும்புறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டார். முதல்ல உங்கள் கருத்து சொல்லுங்க, நீங்கள் எப்படி அவனை நண்பனாக்கிக்கிற நினைக்கிறீங்களா இல்லை எதிரியாக்கிக்க நினைக்கிறீங்களான்னு கேட்டார். இந்த விவசாயி கொஞ்ச நேரம் யோசனை பண்ணாரு. யாராவது வேணுன்னே எதிரியாக்கி விரும்புவாங்களாங்கய்யா, நான் நண்பனாக இருக்கிறதுக்கு தான் விரும்புகிறேன், ஆனால் இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கேன், நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு. சரி, நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன், நீ அது மாதிரி செஞ்சியானா அவன் உனக்கு கண்டிப்பாக நண்பன் ஆயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். உடனே அவர் செய்கிறங்கய்யா, நீங்கள் எது சொன்னாலும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயி சொன்னார். அதே மாதிரி அவர் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத அந்த பஞ்சாயத்து தலைவர் சொல்லி அனுப்பிச்சாரு. சரின்னு இவர் தலையாட்டிட்டு வீட்டுக்கு வந்துட்டார். விவசாயி வீட்டுக்கு வந்துட்டார். வந்த பிறகு அவர் என்ன பண்ணார்னா, மறுநாள் ரெண்டு ஆட்டுக்குட்டி, அழகாக இருக்கக்கூடிய ரெண்டு ஆட்டுக்குட்டிங்களை எடுத்துகிட்டு போய் பக்கத்து வீட்டுக்காரர் இருக்கார் இல்லையா, வேட்டைக்காரர், அவருடைய வீட்டுக்கு போயிட்டு அவருடைய ரெண்டு பிள்ளைங்க, ரெண்டு ஆண் பிள்ளைங்க, அந்த பிள்ளைங்க கிட்ட போய் ஆளுக்கு ஒரு ஆட்டுக்குட்டியை கொடுத்து, இந்த தம்பி இது உங்களுக்கு தான், நீங்கள் இதை வச்சு விளையாடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டார். வந்த பிறகு அந்த குழந்தைங்களுக்கு, அந்த பிள்ளைங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. புதுசாக ஆட்டுக்குட்டி அதுங்களுக்கு விளையாடுறதுக்கு கிடைச்ச உடனே நல்லா சந்தோஷமாக மகிழ்ச்சியாக விளையாடிட்டு இருந்தாங்க. அதை பார்த்து அந்த வேட்டைக்காரர் என்ன பண்ணார்னா, இப்போவும் அந்த நாய்கள் வந்து அந்த ஆட்டுக்குட்டிங்களை கடிக்கிறதுக்கு வந்தது. அந்த பிள்ளைங்க அலறாங்க, ஐயோ என் ஆட்டுக்குட்டி கடிச்சிடும் போல இருக்கேப்பா, நாய் பாருப்பா அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாட்ட சொல்லி அலறாங்க. உடனே அந்த வேட்டைக்காரர் என்ன பண்ணார், தான் பிள்ளைங்க சந்தோஷமா இருக்கணுமே அப்படிங்கிறதுக்காக அந்த நாய்களை வந்து கட்டி போட்டார். அதை கட்டி சங்கிலியால் பிணைச்சி விட்டாரு. பிணைச்ச பிறகு இப்போ அதனால் பக்கத்து வீட்டுக்கும் போக முடியல. பக்கத்து வீட்டு ஆடுகளும் ஆட்டுக்குட்டிகளுமே கூட இப்போ பாதுகாப்பாக இருந்தது. இந்த நாய்கள் வராததுனால ஓரளவுக்கு அவங்க விவசாயிக்கும் வந்து மனசுக்கு ஒரு நிம்மதி வந்துச்சு. தான் பிள்ளைங்களுக்கு ஆட்டுக்குட்டிங்களை பரிசாக கொடுத்தாரு விவசாயி, நம்ம இவ்வளோ துரத்தி அனுப்பிச்ச பிறகு கூட என்னால் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லி அனுப்பிச்ச பிறகும் கூட அவர் வந்து கோவப்படாமல் வருத்தப்படாமல் சண்டை இழுக்காம தனக்காக வந்து தான் பிள்ளைங்களுக்காக வந்து பரிசாக கொண்டு வந்து கொடுத்தாரேன்னு இந்த வேட்டைக்காரருக்கும் கொஞ்சம் மனசு மாறுச்சு. மாறி அவர் என்ன பண்ணார்னா, அவர் வேட்டைக்கு போகும்போது காட்டில் கிடைக்கக்கூடிய அரிய வகை பொருள்கள், மூலிகை பொருளோ ஏதோ ஒன்று அவருக்கு கிடைக்கக்கூடிய பொருளுங்களை கொண்டு வந்து விவசாயிக்கு பரிசாக கொடுத்தார். ரெண்டு பேருக்கும் நட்பு வளருச்சு. ரெண்டு பேரும் ரெண்டு குடும்பமும் ஒரு அன்பா நட்பா பழக ஆரம்பிச்சாங்க. இப்போ இந்த விவசாயினுடைய வருத்தம் நியாயமானது. அவர் சொன்னதை கேட்டு பஞ்சாயத்தை கூட்டி ரெண்டு பேருக்கு இடையில ஏதாவது சமரசம் பண்றோன்ற மாதிரியோ அல்லது பிரச்சனையை தீர்த்து வைக்கிறோன்ட்டு வேட்டைக்காரருக்கு தண்டனை கொடுத்துருந்தாவோ இவர் தீராத பகையாயிட்டு இருக்கும். எப்பவுமே ஒரே தெருவில் பக்கத்து பக்கத்து வீட்டில் கொடுத்துன்னு இருக்கிறவங்க தீராத பகையாயிட்டு அது எப்பவுமே ஒருத்தரை பார்த்தா ஒருத்தர் வெறுப்பு ஏற்படும், கோபம் வரும், அவங்கவுங்க தனிப்பட்ட முறையில் வேற பெருசாக பாதிக்கப்படுவாங்க. ஸோ அந்த சூழ்நிலையெல்லாம் தவிர்க்கப்பட்டு இந்த பஞ்சாயத்து தலைவர் சொன்ன அந்த விஷயங்களால் வந்து விவசாயியும் மனம் மாறினார், வேட்டைக்காரரும் மனம் மாறினார் அதன் மூலமாக. அதனால் எப்பவுமே நம்முடைய எதிரிகளை சமாளிக்கிறதுக்கு வந்து நாம் வன்முறையை தான் கையாளணும் அல்லது அவங்க நடந்த நடந்துக்கிற மாதிரியே நாம் நடந்துக்கணும் அப்படின்னு எல்லாம் ஒன்றும் இல்லை. இது போல் மென்மையான முறையில், அமைதியான முறையில், அன்பான முறையில் கூட வந்து ஒருத்தரை நட்பாக்கிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த கதை ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. இவ்வளோ நேரம் பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.